ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ குழந்தைங்களுக்கு ஈஸியாக ஸ்நாக்ஸ் செய்யலான்னு பார்த்தோம். மழை வேற எங்களுக்கு இங்கே வருது இன்னைக்கு. பாருங்கள், லைட்டாக மழை பெஞ்சிருக்கு. அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், வேறு ஸ்நாக்ஸ் எதுவும் செய்யறதுக்கு போய் வாங்க முடியல. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு கேக் செய்யலான்னு முடிவு எடுத்துட்டோம். அதுக்காக நாங்கள் ரவை வச்சு கேக் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம், என்னென்ன வேணும்ன்ட்டு. ரவை நமக்கு தேவையான அளவு, எவ்வளோ கேக் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். எங்களுக்கு வந்து நாங்கள் இப்போ நான், ஹர்ஷா, மோஷி, ரேசு 3 பேர் இருக்கோம். அதனால் நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு எடுத்துருக்குறோம். அதுக்கு நாட்டு சக்கரை, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை எடுத்துக்கலாம். நாங்கள் வீட்டில் நாட்டு சக்கரை இருந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டோம். இல்லை சுகர் தான் இருக்குன்னா அது கூட எடுத்துக்கலாம். அப்புறம் 2 முட்டை, அப்புறம் ஆயில், எந்த ஆயில்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை நெய் வேணாலும் ஊற்றிக்கலாம் நீங்கள். இது சோடா மாவு கொஞ்சம் போடணும். அப்புறம் ஏலக்காய் கொஞ்சம், கொஞ்சம் மில்க்கு வந்து இது நம்ம காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்குறோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். ரவை ஆட் பண்ணுறோம். இப்போ நாட்டு சக்கரை ஆட் பண்ண போகிறோம். ஒரு சிட்டிகை உப்பு சேர்க்குறோம். 2 முட்டை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ ஆயில் சேர்த்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு மில்க் சேர்த்துக்கிறோம். பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறோம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம குக்கரில் வைக்க போகிறோம். குக்கருக்குள்ளே இது மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை வைக்கலாம். இப்போ வச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வில் எடுத்து வைக்கலாம். இப்போ இதுக்கு வெயிட் போடக்கூடாது, விசில் போடாமல் ஆஃப் அன் ஹவர் நம்ம வேக வைக்கலாம். அப்புறம் ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கேக் ஆஃப் அன் ஹவராக நம்ம அடுப்பில் வச்சுருந்தோம். ஆனால் கொஞ்சம் வேகலை. அடுத்து ஒரு 10 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா வச்சுருந்தோம். இப்போ வெந்துடுச்சு. நம்ம இப்போ இந்த பாத்திரத்தில் கொட்டிட்டு பார்க்கலாம். கேக் எப்படி வந்திருக்குன்னு ஆவலாக எதிர்பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க நீங்கள் எல்லாரும். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கீங்க. பார்க்கலாமா நம்ம? ஓப்பன் பண்ணலாமா?
பண்ணலாமா?
ஓப்பன் பண்ணுங்க. ஓ, சூப்பராக வந்துச்சுங்க. பாருங்க, பார்க்கவே அழகாக இருக்குது.
எதுவும் ஒட்டல ஒன்று.
நீங்களும் எங்கேயும் ஒட்டவே இல்லை. பாத்திரத்தை காமி, கொஞ்சம் லைட்டாக ஒட்டியிருக்குதுங்க, அவ்வளோதாங்க. மற்றபடி எதுவுமே ஒட்டலை. மற்றபடி சூப்பராக வந்திருக்குது. நீங்களும் இதே மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இருங்க, கொஞ்சம் நட்ஸ் மட்டும் போட்டு நம்ம ஆல்ட்ரு பண்ணலாம். எங்ககிட்ட நட்ஸ் வந்து பாதாம் மட்டும் தான் இருந்துச்சு, முந்திரி இல்லை. இல்லைனாக்கா முந்திரியும் வச்சுருப்போம். இப்போ கேக்கை நம்ம கட் பண்ணி சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கலாம்.
நல்லா இருக்குமா? நல்லாயிருக்கும். சூப்பராக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணும்போதே ஸ்பாஞ்சியாக சூப்பராக இருக்குதுங்க. செம்ம சூப்பராக இருக்குது. சாஃப்டாகவும் இருக்குதுங்க கேக்கு. பாருங்கள், கேக் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.